வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வேறு யாரும் கிடையாது, லெஜண்ட் சரவணன் இருக்கார் இல்லையா, சரவணா ஸ்டோர் அவங்களோட பையன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா இவர் ஆல்ரெடி ஒரு படம் ஒன்று ஆக்ட் பண்ணியிருந்தார். அந்த படத்துலேயே வந்து இவருக்கு நிறைய பேட் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், குட் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஸோ இவர் அந்த முதல் படத்துக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சோ, ஸோ அது அந்த ரெண்டாவது படத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எதிர்பார்க்குறதா வந்து ஒரு சில தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இவர் பார்த்திங்கன்னா தொழிலதிபராகவும் இருந்தார், இப்போ நடிகராகவும் ஆயிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நிறைய ஆட் விளம்பரத்தில் கூட ஹன்சிகா கூட தமன்னா கூடலாம் இவர் வந்து நிறைய ஆட் விளம்பரத்தில் வந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்போ இவரை பற்றி என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. இவர் வந்து திரும்பி ரெண்டாவது படம் வந்து ஆரம்பிக்க போகிறதா வந்து தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த லெஜண்ட் சரவணன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாட்டு மக்களிடையே பார்த்திங்கன்னா ஒரு தொழிலதிபராக வந்து இவங்க பார்த்துருக்குறாங்க. ஸோ இவர் வந்து ஆக்டராக வந்து யாரும் பார்த்ததில்ல. பட் ஆனால் இவர் வந்து ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுத்ததுக்கப்புறம் இவரும் வந்து ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தமிழக மக்களிடையே ஒரு நல்ல ஒரு வரவேற்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய கடை விளம்பரத்துக்காக இவர் வந்துட்டு ஒரு மாடலாகவே மாறி ரொம்ப நல்லாவே மேக்கப்லாம் போட்டு நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தார். அதுவும் ஒரு சில பாட்டுகள்லாம் வரும், அந்த பாட்டுக்கெலாம் நல்லாவே இவர் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வசந்தன் கோவா இருக்கட்டும், இல்லை லலிதா ஜுவல்லரியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஓனர்லாம் நின்று வந்து பேசுவாங்க அந்த விளம்பரத்துக்காக. ஸோ அது மாதிரி இவர் நின்று பேசிட்டு போகாமல் இவர் வந்து டான்ஸு பாட்டு அந்த மாதிரி நல்லா சூப்பராக கலர்ஃபுல் உடையில் வந்து ஆட்டம் பாட்டம்னு சொல்லி நல்லாவே பண்ணியிருப்பார் அந்த விளம்பரத்தெல்லாம். அந்த விளம்பரம்லாம் நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இவர் விளம்பரங்களில் வந்து ஆக்ட் பண்ணும்போது நிறைய விமர்சனங்களும் எழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து மீம்ஸ்கள்லாம் போட்டு ரொம்பவே அவரை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லதும் இதுக்கே வந்து ஒன்றும் முடியல அப்படிங்கிற மாதிரியே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அடுத்து படம்லாம் எடுக்க போகிறாங்களான்ற மாதிரியே நிறைய பேர் கலாய்ச்சிட்டும் காமெடி பண்ணிகிட்டும் இருந்தாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் அவர் வந்து பொருட்படுத்தலை. ஆனாலும் வந்து அவர் இருந்து படத்தை இயக்கி அந்த படத்தையும் வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணி அதுக்கும் நிறைய ஆடியன்ஸ்லாம் இருந்து அதுக்கும் நிறையா கிளாப்ஸ்லாம் கிடச்சி ரொம்பவே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படம் என்ன படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த படம் வேறு எதுவும் இல்லை, தி லெஜெண்ட் அந்த திரைப்படம் தான் அது. ஸோ அந்த திரைப்படம் வந்து கடந்த ஆண்டு வந்து வெளியாச்சு. அதுக்கான விமர்சனங்கள் எல்லாமே வந்துச்சு. ஸோ நல்லாவே இருந்துச்சு அந்த படம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய தோல்வியை தழுவிடுச்சு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து நல்லா ஆட்டம் பாட்டம் நல்லா ரொமான்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி டாப் ஹீரோகளுக்கு வந்து ஒரு டஃப் கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்லாவே தன்னுடைய நடிப்பு திறமையை வந்து இவர் வந்து வெளிக்காட்டியிருந்தார். ஸோ இப்போ இரண்டாவது படம் வரப்போகுது, அதுக்காக தயாரிக்கிட்டு இருக்காரு தயாராகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேட்டி கொடுக்கும்போது தான் இதை வந்து இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த படத்துக்கான வரப்போகிற படத்துக்கான கதையை வந்து நிச்சயமாக நான் வந்து தேர்வு செஞ்சுட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து படத்துக்கான ஒரு அறிவிப்பு வந்து கண்டிப்பாக நான் வெளியே சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியும் வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஸோ இவர் நடிக்க போகிற இந்த படத்தை வந்து இயக்குனர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி வந்து சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், எதிர்நீச்சலில் நடிச்சிருந்தார் இல்லையா அவராக இருக்கட்டும், இல்லை தனுஷாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நடித்த படத்தை இயக்க போகிறது தான் வந்து இந்த இயக்குனர் செந்தில்குமார் அப்படிங்கிறதா தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தகவல் வெளியாகிட்டுருக்கு. இன்னும் நமக்கு முழு தகவல் வரல. கண்டிப்பாக வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். ஸோ இந்த இயக்குனர் durai senthilkumar அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்துட்டு thanush வச்சு படம் எடுத்திருக்காரு, சிவகார்த்திகேயன் வச்சு படம் எடுத்திருக்காரு. அதுவும் இல்லாமல் thanush நடித்த கொடி, பட்டாசு ஆகிய படங்களை வந்து இவர் இயக்குனார். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ராகவா லாரன்ஸ் இருக்கார் இல்லையா, அவரை வச்சு அதிகாரம் என்ற படத்தை வந்து இயக்கிக்கிட்டார் இயக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா இவர் லெஜண்ட் சரவணன் நடிக்கும் படத்தை வந்து இயக்க உள்ளதாக வந்து தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ விரைவில் வந்து இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தான் நம்பப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் ரசிகர்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதுவரை என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அவர் எடுத்திருந்த அந்த முதல் படம் வந்து ஃப்ளாப் ஆனாலும் எடுக்க போகிற ரெண்டாவது படம் வந்துட்டு ரொம்ப நல்லா வெற்றி அடையறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Tamil serial rasigai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamil serial rasigai. Tata, bye bye.